வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க கதை தங்கமலை ரகசியம். வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அழகாபுரியில மகேந்திரன் தன்னோட பெண்ணை காணலைன்னு விளம்பரம் பண்ண சொல்றார் சாரங்கன் கிட்ட. ஆனா அதெல்லாம் வேண்டாம், நம்ம மானத்தையே பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க நந்தினி. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் விவாதம் சூடா ஆக ஆரம்பிக்கும் போது சாரங்கன் அந்த இடத்த விட்டு போயிடுறான். ஆனா கொஞ்ச நேரத்துல திரும்பி அவசரமா ஓடி வந்து எங்க தேடி ஒரு இளவரசி கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. உடனே நந்தினி, கிடைக்காமலே போகட்டும், மானம் இழந்தவ திரும்பி வரவே வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டதும் மன்னருக்கு பயங்கர கோவம் வந்து நந்தினியோட கழுத்தை நெரிக்கிறார். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத நந்தினி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிற மாதிரி நடிக்கிறா. இது இப்படி போய்கிட்டு இருக்கும் போது சாரங்கன் சுந்தரி கிட்ட நகையெல்லாம் கொடுத்து உண்மையை தெரிஞ்சுக்கிறார். அதாவது ராஜாவை முத்துமாலையா மாத்துனது, ராணியை பிச்சைக்காரியா மாத்துனது, பின்னாடி மகேந்திரன் ராஜாவா மாத்துனது, இது எல்லாத்தையும் அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அந்த சமயத்தை அவங்களோட பேசிக்கிட்டு இருக்கும் போது யாரோ கதவை தட்டுறாங்க. சுந்தரி சாரங்கனை பெட்டுக்கு கீழே ஒளிச்சு வச்சுட்டு கதவை திறந்து பார்த்தா நந்தினி. என்னோட அந்தரங்க அறையில உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி திட்டி அவங்கள அந்த ரூமை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. தான் மறைச்சு வச்சிருந்த குளிகையை ஒரு பானத்துல போட்டுட்டு கதவை திறக்கிறாங்க. அப்ப உள்ள மகேந்திரன் வரான். அவன் கிட்ட நைஸா பேசி அந்த பானத்தை குடிக்க வைக்கிறாங்க. அவன் கொஞ்சம் குடிக்க ஆரம்பிச்சதும் நீ பழையபடியே மகேந்திரனா போ அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எந்த மாற்றமும் நடக்காம அவன் அப்படியே ராஜா மாதிரியே இருந்தான். இதை பார்த்ததும் நந்தினிக்கு பயங்கர அதிர்ச்சி. உடனே சொல்லி கொடுத்த என்கிட்டயே உன்னோட வேலையை காட்டுறியா, நீ எனக்கு கொடுத்தது நான் முழிச்சு வச்ச சக்கரை குளிகை தான், ஒரிஜினல் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் இடுப்புல கட்டி வச்சிருந்த ஒரு சுருக்கு பையை தூக்கி காட்டிட்டு கீழே வீசுறாரு. அந்த அவர் இடுப்புல கட்டியிருந்த அந்த சுருக்கு பை கீழே கட்டிலுக்கு கீழே வந்து ஆடிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்ததும் சாரங்க நைஸா அதை கட் பண்ணி அதுக்குள்ள இருக்கிற குளிகையை தனியா எடுத்து வச்சுக்கிறான். நீ அன்னைக்கு ஆத்திரத்தோட அந்த குளிகையை பார்க்கும் போது நானும் இதை எதிர்பார்த்தேன், நீ இப்படி ஏதாவது செய்வன்னு எனக்கு தெரியும், உன்னோட ட்ரிக் எல்லாம் என்கிட்ட பலிக்காது அப்படின்னு அவளை திட்டிட்டு வெளியே போயிடுறாரு. அதை கேட்டதும் மனம் உடைஞ்சு சோஃபால விழுந்துடுறாங்க நந்தினி. சாரங்கன் யாருக்கும் தெரியாம அந்த ரூமை விட்டு வெளியே ஓடி வந்துடுறான். சாரங்கன் அந்த குளிகைய ஒரு பானத்துல கலக்கி சக்கரவர்த்திக்கு கொடுத்துட்டு நீ மகேந்திரனா போ அப்படின்னு சொன்னதும் திருப்பி அவன் பழையபடி மகேந்திரன் உருவுக்கே வந்துட்டான். இந்த உண்மையை எல்லாத்தையும் சாரங்கன் எல்லார்கிட்டையும் சொல்லிடுறான். உடனே அங்கிருந்த எல்லா வீரர்களும் சேர்ந்து மகேந்திரனோடையும் நந்தினியோடையும் சண்டை போட்டு அவங்கள சிறைப்பிடிச்சிடுறாங்க. அழகேசன் உருமாறி இருக்கிற அவங்க அண்ணனையும் அண்ணியையும் தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக மந்திரி அனுப்பி வைக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் வர்ற வரைக்கும் நானே இந்த நாட்டை ஆள்றேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ சாரங்கன் அந்த குளிகை இருந்த டம்ளரை பார்த்து உனக்கு தான் ரொம்ப நன்றி அப்படின்னு அந்த டம்ளரை பார்த்து சொல்றாங்க. இது என்ன மிச்சம் இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த டம்ளரை வாங்கி அந்த கொஞ்சோண்டு மிச்சம் இருக்கிற அந்த பானத்தை அவர் குடிக்கிறாரு. குடிச்சிட்டு காற்றுக்கு கூட கேட்காத விஷயம் கூட என் காதுக்கு கேட்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. சொன்ன உடனே அழகேசனோட காது கழுத காது மாதிரி மாறிடுது. இது இப்படி இருக்கும் போது கஜேந்திரனும் அமுதாவும் குமுதாவை தூக்கிக்கிட்டு பஞ்சமலைக்கு வந்து சேர்றாங்க. அப்ப அமுதா கஜேந்திரன் கிட்ட நம்ம இங்க யூஸ் பண்ண வேண்டிய யுக்தி வந்து சாமம், அதாவது சமாதானமா பேசி நம்ம காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி விடுறாங்க. உள்ள போய் தாயிற் சிறந்ததொரு கோவிலும் இல்லைன்னு சொன்னதும் குகைக்குள்ள இருந்து ஒரு பெரிய வெளிச்சம் வந்து அதுல இருந்து ஒரு அரக்கன் வர்றான். அந்த அரக்கன் நீ யாரு அப்படின்னு கேக்குறான். அதுக்கு நான் தங்கமலை ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கேன், என்னோட பெற்றோர்களுக்கு பழைய உருவ வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேக்குறான். ஆனா அதுக்கு அந்த பூதம் ஒத்துக்கவே இல்லை. உன் உயிர் மேல ஆசை இருந்தா இப்பே ஓடி போயிடு அப்படின்னு சொல்லுது. அதை ஆனாலும் விடாம அதோட காலை பிடிச்சு கெஞ்சுறான் கஜேந்திரன். எவ்வளவுதான் அடிச்சாலும் அவன் அதோட காலை விடவே இல்லை. கடைசியில ஒரு கட்டத்துல அதுக்கு மேல அவனால தாங்க முடியாம ரத்தம் வழிய அதோட காலை பிடிச்சபடியே மயங்கி விழுந்துடுறான். அவனோட முகத்துல இருந்த ரத்தம் அதோட கால்ல பட்டதும் அவன் ஒரு தேவர் மாதிரி உருமாறிட்டான். கஜேந்திரனை எழுப்பி, நான் ஒரு கந்தர்வன், பெற்ற தாயை அவமதிச்சதால ஒரு பூதமா அலைஞ்சுக்கிட்டு திரிஞ்சேன், அதனாலதான் தாய் தந்தையர் மேல பாசம் இருக்கிற ஒருத்தனோட ரத்தம் என் மேல பட்டாதான் எனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு இருந்தது. உன்னோட ரத்தம் என் மேல பட்டதால நான் திருப்பி பழைய உருவுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கஜேந்திரனோட காதுல தங்கமலை ரகசியத்தை சொல்லிட்டு மறைஞ்சிடுறார். அதை கேட்டுட்டு சந்தோஷத்தோட அமுதா கிட்ட போய், வா எனக்கு தங்கமலை ரகசியம் தெரிஞ்சிருச்சு, இனிமே நம்ம அடுத்து போக வேண்டிய இடம் பவளமலை அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் கிளம்புறாங்க. கஜேந்திரனும் அமுதாவும் ஒரு தொட்டில் மாதிரி கட்டி குமுதாவை அதில் வச்சு தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. கடைசியா ஒரு வழியா பவளமலைக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. இங்க அவங்க யூஸ் பண்ண வேண்டிய யுக்தி தானம். சோ அவங்க உள்ள போன உடனே கஜேந்திரன் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்றான். சொன்ன உடனே ரெண்டு அழகான பெண்கள் தோண்டி டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கிட்ட கஜேந்திரன் போய் ஹெல்ப் கேட்கிறான். அவங்க முதல்ல நாங்க கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லு, அதுக்கப்புறம் நாங்க உனக்கு ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன கேள்விதான், அழகு முக்கியமா யவ்வனம் முக்கியமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு கஜேந்திரன் ரெண்டுமே முக்கியம் அப்படின்னு சொல்றான். சரி அப்படின்னா உன்னோட அழகையும் யவ்வனத்தையும் கொடு, உனக்கு நான் தங்கமலை ரகசியத்தை சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே ஓகே அப்படின்னு சொல்லி தானம் கொடுக்க போற சமயத்துல அமுதா உள்ள வந்து தடுக்கிறா. உங்க அப்பா அம்மா பார்க்கும்போது நீங்க கிழவனா இருந்தா நல்லா இருக்காது, அதனால நான் என்னோட அழகையும் இளமையும் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்றான். ஆனா அதுக்கு அந்த ரெண்டு மோகினிகளும் ஒத்துக்கல. ஒரு வழியா அமுதாவை சமாதானப்படுத்திட்டு கஜேந்திரன் தன்னோட அழகையும் யவ்வனத்தையும் தானமா கொடுக்கறான். கொடுத்த உடனே கை கால்லாம் வளைஞ்சு அசிங்கமாகி ரொம்ப கிழவனா மாறிடுறான். அமுதா கிட்ட ரகசியத்தை சொல்லிட்டு அந்த ரெண்டு மோகினிகளும் உங்களோட முயற்சி வெற்றி அடையட்டும்னு சொல்லி வாழ்த்திட்டு மறைஞ்சிடுறாங்க. அடுத்து அவங்க போக வேண்டிய இடம் முத்துமலை. முத்துமலையை அவங்க போய் சேர்ந்துடுறாங்க. இங்க அவங்க யூஸ் பண்ண வேண்டிய யுக்தி வந்து பேதம். அமுதா, நீங்க அம்மாவை இங்க பாத்துக்கங்க, நான் உள்ள போய் தங்கமலை ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறேன். ஒற்றுமைக்கு இலக்கணமா இருக்கிற ரெண்டு சகோதரர்களை பிரிச்சு அவங்க கிட்ட இருந்து நான் தங்கமலை ரகசியத்தை தெரிஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறா. என்னங்க கதை சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கா? மிச்ச கதையை அடுத்து வரும் பதிவுகள்ல கேட்கலாம். நன்றி, வணக்கம்.